மாட்டுப் பொங்கல் என்றால் என்ன? வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் தமிழர்களின் பாரம்பரியமும் பண்பாடும் நிறைந்த ஒரு முக்கியமான திருநாளைப் பற்றி பார்க்கப் போகிறோம். அதுதான் மாட்டுப் பொங்கல். பொங்கல் பண்டிகை நான்கு நாட்கள் கொண்டாடப்படுகிறது. அவை: போகி, தைப்பொங்கல், மாட்டுப் பொங்கல், காணும் பொங்கல். இதில் மூன்றாவது நாளாக கொண்டாடப்படுவதுதான் மாட்டுப் பொங்கல். மாட்டுப் பொங்கல் ஏன் கொண்டாடப்படுகிறது? மாட்டுப் பொங்கல் என்பது மனித வாழ்க்கைக்கு துணையாக இருக்கும் மாடுகளுக்கு நன்றி செலுத்தும் நாள். பண்டைய காலத்திலிருந்து இன்று வரை உழவுத் தொழிலின் முதுகெலும்பாக இருப்பது மாடுகள்தான். நிலத்தை உழுதல், விதை போடுதல், அறுவடை, போக்குவரத்து, பால், தயிர், நெய் போன்ற உணவுகள், இவை அனைத்துக்கும் உதவியாக இருப்பது மாடுகள். அதனால்தான் உழவனுக்கு உயிர் மாடு என்று நம் முன்னோர்கள் சொன்னார்கள். மாட்டுப் பொங்கலின் வரலாறு. மாட்டுப் பொங்கலுக்கு பின்னால் ஒரு அழகான புராணக் கதை இருக்கிறது. ஒருமுறை சிவபெருமான் தனது வாகனமான நந்தியை பூமிக்கு அனுப்பினார். மனிதர்களிடம் தினமும் எண்ணெய் தேய்த்து குளிக்க வேண்டும், மாதம் ஒருமுறை தான் உணவு சாப்பிட வேண்டும் என்று சொல்லச் சொன்னார். ஆனால் நந்தி தவறாக சொல்லிவிட்டார். தினமும் உணவு சாப்பிட வேண்டும், மாதம் ஒருமுறை எண்ணெய் தேய்த்து குளிக்க வேண்டும் என்று மனிதர்களிடம் சொல்லிவிட்டார். இதனால் மனிதர்கள் அதிகமாக உணவு சாப்பிட ஆரம்பித்தார்கள். அதற்கு அதிகமாக விவசாயம் செய்ய வேண்டிய நிலை வந்தது. இதனால் கோபமடைந்த சிவபெருமான் நந்தியை பூமியிலேயே இருந்து மனிதர்களுக்கு உதவ வேண்டும் என்று ஆணையிட்டார். அந்த நாளிலிருந்து மாடுகள் மனிதனுடன் வாழ்ந்து உழவுக்கும் வாழ்க்கைக்கும் துணையாக இருக்கின்றன. அந்த நன்றியை நினைவுகூரும் நாளே மாட்டுப் பொங்கல். மாட்டுப் பொங்கல் எப்படி கொண்டாடப்படுகிறது? மாட்டுப் பொங்கல் அன்று மாடுகளை மிகவும் அழகாக அலங்கரிப்பார்கள். மாடுகளுக்கு குளிப்பாட்டுதல், கொம்புகளில் வண்ணம் பூசுதல், மணிகள் மாலை அணிவித்தல், நெற்றியில் குங்குமம், சந்தனம், புதிய துணிகள் அல்லது அலங்காரங்கள். அதன் பிறகு பொங்கல், கரும்பு, வாழைப்பழம், சத்து உணவுகள் மாடுகளுக்கு படைக்கப்படும். மாடுகளுக்கு முன் நின்று விவசாயிகள் கைகூப்பி நன்றி சொல்வார்கள். இது ஒரு வழிபாடு மட்டுமல்ல, ஒரு உணர்வு. கிராமங்களில் மாட்டுப் பொங்கல். கிராமப்புறங்களில் மாட்டுப் பொங்கல் என்பது ஒரு திருவிழா போலிருக்கும். மாடுகளின் ஊர்வலம், மாட்டு பந்தயம், பாரம்பரிய விளையாட்டுகள், மேள தாளங்கள், ஊர் முழுக்க கொண்டாட்டம். சில இடங்களில் ஜல்லிக்கட்டு போன்ற பாரம்பரிய விளையாட்டுகளும் நடக்கின்றன. இவையெல்லாம் மாட்டின் வீரத்தையும் வலிமையையும் மகிழ்ச்சியோடு கொண்டாடும் நிகழ்வுகள்.
நகரங்களில் மாட்டுப் பொங்கல். இன்றைய நகர வாழ்க்கையில் மாடுகளை நேரடியாக வளர்க்கும் பழக்கம் குறைந்தாலும் மாட்டுப் பொங்கலின் உணர்வு இன்னும் வாழ்கிறது. கோயில்களில் நந்தி வழிபாடு, பால் வழங்கும் மாடுகளுக்கு சிறப்பு பூஜை, குழந்தைகளுக்கு மாட்டுப் பொங்கல் பற்றிய விளக்கம். இப்படி பாரம்பரியம் புதிய வடிவத்தில் தொடர்கிறது. மாட்டுப் பொங்கலின் உண்மையான அர்த்தம். மாட்டுப் பொங்கல் நமக்கு சொல்லிக் கொடுக்கும் பாடம் என்ன? நன்றி உணர்வு, இயற்கையை மதிப்பது, உழைப்பை கௌரவிப்பது, மௌனமாக உதவும் உயிர்களுக்கு மரியாதை. மாடுகள் பேசாது, ஆனால் நம் வாழ்க்கையை பேச வைக்கின்றன. அந்த மாடுகளுக்கு ஒரு நாள் மட்டுமல்ல, எப்போதும் கருணையுடன் நடக்க வேண்டும் என்று மாட்டுப் பொங்கல் நமக்கு நினைவூட்டுகிறது. முடிவுரை: மாட்டுப் பொங்கல் என்பது ஒரு பண்டிகை மட்டுமல்ல. அது தமிழரின் பண்பாடு, விவசாயத்தின் பெருமை, நன்றியுடன் வாழும் வாழ்க்கை முறை. இந்த மாட்டுப் பொங்கல் நாளில் உங்கள் வீட்டருகில் இருக்கும் மாடுகளுக்கு ஒரு பழம், ஒரு பிடி தீவனம் கொடுத்தாலும் அது ஒரு பெரிய நன்றியாகும். மாட்டுப் பொங்கல் வாழ்த்துகள். உங்கள் வாழ்க்கை பொங்கிப் பெருகட்டும்.